நான் உங்களை சிறைப்பட்டு போக பண்ணின பட்டணத்தின் சமாதானத்தை தேடி அதற்காக கர்த்தரை விண்ணப்பம் பண்ணுங்கள். அதற்கு சமாதானமாயிருக்கையில் உங்களுக்கும் சமாதானம் இருக்கும். எரேமியா இருபத்தி ஒன்பது ஏழு. நாம் நம்மை சுற்றி இருக்கும் மக்களுக்காகவும் நம் தேசத்தின் சமாதானத்திற்காகவும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது சமாதானம் உண்டாகும். நாமும் சமாதானத்துடன் வாழலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, உம்முடைய சமாதானம் எங்களை வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களை சுற்றி உள்ள மக்களுக்காகவும் எங்களுடைய தேசத்தின் சமாதானத்திற்காகவும் எப்போதும் ஜெபிக்க எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும். எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.